ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கையிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது கொண்டிருக்கின்ற ஆழமான விசுவாசத்தை நமக்கு குறிப்பிடுகின்றது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கின்றோம், அவரிலே நாம் குடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த விசுவாசமானது ஒருபோதும் தளர விடாமல் இருக்க வேண்டும் என்று புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலே அழகாக சொல்லியிருக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் எவ்வாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்தில் நாம் என்றும் நிலைத்திருக்க வேண்டும். அவ்வாறாக நிலைத்திருக்க வேண்டும் என்றால் ஒருபோதும் மற்ற ஊன இயல்புகளுக்கு நாம் இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். இந்த சமுதாயமானது, இந்த பஞ்சபூதமானது உங்களை விசுவாசத்திலிருந்து தளர விடுவதற்கு பல்வேறு விதமான வகையிலே சாத்தான் உங்களுக்கு தொல்லை கொடுப்பான். ஆகவே ஒருபோதும் நீங்கள் விசுவாசத்தை தளர விடாதீர்கள் என்று புனித பவுல் அவர்கள் நமக்கு மீண்டுமாக நம்முடைய விசுவாசத்தில் வேரூன்றி இருக்க வேண்டும் என்று நமக்கு நினைவூட்டுவது இன்றைய முதல் வாசகம். இன்றைய இரண்டாவது வாசகம் நற்செய்தி வாசகத்துக்கு வருகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த ஜபத்தின் மகத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் அல்லது அந்த செயலை செய்து முடித்த பிறகும் அவர் ஆழமான அந்த விசுவாசத்தில் அவர் இரவெல்லாம் செலவிடுவதை நாம் பார்க்கின்றோம். அவர் ஜபம் செய்வதற்கு ஒவ்வொரு முறையும் அவர் இடத்தை தேர்வு செய்வதை நாம் பார்க்கின்றோம். ஒரு உயர்ந்த மலைக்கு செல்வதை பார்க்கின்றோம். அதோடு சேர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் பாடுபடுவதற்கு முன்பாக கெத்செமனே என்கின்ற இடத்திற்கு செல்வதை பார்க்கின்றோம். அதோடு சேர்ந்து தொழுகைக்காக தொழுகை கூடத்திற்காக செல்வதை நாம் பார்க்கின்றோம். ஒரு நாளில் தொழுகை கூடத்திற்காக செல்கின்றார். ஆகவே பிரியமானவர்களே, ஜபம் செய்வதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இடத்தை தேர்வு செய்கின்றார். எங்கே சென்றால் நாம் நன்றாக ஜபிக்கலாம் என்று அந்த இடத்தோடு அவர் இன்றைய நற்செய்தியை தொடங்குகின்றார். உயர்ந்த மலைக்கு செல்லுகின்றார், தனிமையான இடத்திற்கு செல்லுகின்றார், அங்கே ஜபிக்கின்றார். இரவெல்லாம் செலவிடுவதை நாம் பார்க்கின்றோம்.
இடம், ஜெபம், நேரம் இவை மூன்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக குறிப்பிடுகின்றார். தொழுகை கூடத்திற்கு செல்லுகின்றார், இடத்தை குறிப்பிடுகின்றார், அதுவும் அந்த நேரத்தையும் சொல்லுகின்றார். விடுமுறை நாட்களில் தொழுகை கூடத்திற்காக ஜெபிக்க செல்லுகின்றார். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய ஜெபத்தில் ஆழ்ந்த விசுவாசம் கொண்டு இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் அந்த செயலை செய்து முடித்த பின்பும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். இந்த உலகமானது ஒரு சத்தம் நிறைந்த ஒரு உலகமாக இருக்கின்றது. அந்த சத்தத்திற்கு இடம் கொடுக்காமல் உங்களுடைய சிந்தனையை சிதற விடாமல் நீங்கள் ஜெபம் செய்வதில் நீங்கள் தேர்வு செய்கின்ற இடமானது முக்கியம் என்பதையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று அந்த ஜெபத்திலே நமக்கு குறிப்பிடுகின்றார். இரவெல்லாம் ஜெபம் செய்துவிட்டு இரண்டாவதாக பார்க்கின்றோம், சீடர்களை அவர் அழைப்பதை பார்க்கின்றோம். அவராக அவர்கள் அழைத்த அந்த சீடர்களை அதிலே அவர் தேர்வு செய்வதை பார்க்கின்றோம். தேர்வு செய்து அவர்களை திருத்தூதர் என்று பெயரிடுகின்றார். இவர் சீடர்களை அழைத்தார் என்று பார்க்கையிலே குருக்கள் கன்னியர்களை மட்டும் அழைக்கவில்லை, மாறாக பொதுநிலையினரையும் அழைக்கின்றார். அதிலே அவர்கள் புனிதர்களை மட்டும் அழைக்கவில்லை, மாறாக பாவிகளையும் அழைத்திருக்கின்றார். அனைவரையும் அழைத்து அனைவரையும் புனிதராக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை அழைப்பதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, மீனானது கடலில் தான் இருக்கின்றது, ஆனால் அந்த மீனில் உப்பு இல்லை. மனிதர்களாக நாம் இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் தான் இருக்கின்றோம். ஆனால் நம்மில் பாவமானது நிறைந்து காணப்படுகின்றது. பாவிகளாகிய நம் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று அந்த சீடர்களை எவ்வாறு தேர்வு செய்தாரோ அதுபோன்று நம்மையும் தேர்வு செய்து பாவிகளாகிய நம் அனைவரையும் புனித நிலைமைக்கு உயர்த்த ஆண்டவர் இயேசு நம்மையும் அழைக்கின்றார். நம்மையும் சீடராக திருநிலைப்படுத்துகின்றார். நம்மையும் ஒரு புனிதராக மாற்ற நமக்கும் அழைப்பினை விடுக்கின்றார். மூன்றாவதாக பார்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே குணம் கொடுப்பதை பார்க்கின்றோம். நோயினால் இருக்கின்ற மனிதர்களுக்கு, சீடர்களுக்கு அங்கே முக்கியத்துவத்தை கொடுத்து, நீங்கள் யாரெல்லாம் நோயினால் அவதிப்படுகின்றார்களோ அவர்களுக்கு குணத்தை கொடுங்கள், அவர்களுக்கு சுகத்தை கொடுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை அனுப்புவதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் பல்வேறு விதமான வெளிப்புற நோய் மற்றும் உள்புற நோயானது நம்மை தாக்கி கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் மொபைலிலே செலவிடுதல் அதுவும் ஒரு நோயாக மாறிவிடுகின்றது. எந்த நேரத்திலும் இரவு முழுவதும் மொபைல் ஃபோனை நாம் பயன்படுத்துகின்றோம். இரவு முழுவதும் நாம் கம்ப்யூட்டரை பயன்படுத்துகின்றோம். இரவு முழுவதும் நாம் தேவையில்லாத சில காரியங்களில் ஈடுபடுகின்றோம். ஆகவே இந்த நோயானது நம்மையும் பாதிக்கின்றது, நம்முடைய குடும்பத்தையும் பாதிக்கின்றது, நம்முடைய உறவையும் பாதிக்கின்றது, நம்முடைய சமுதாயத்தையும் பாதிக்கின்றது. ஆகவே இந்த நோயிலிருந்து நம்மை விடுபட சீடர்களை அனுப்புகின்றார். பிரியமானவர்களை, நாமும் இந்த நோயிலிருந்து விடுபட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து ஜெபிக்க வேண்டும். அவருடைய சீடராக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு அந்த சீடர்களுக்கு அந்த குணத்தை சுகமாக்க அந்த இதை கொடுத்தாரோ அதே போன்று நம்மையும் குணத்திலிருந்து நம்மையும் நோயிலிருந்து குணம் பெற நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை பெற்றவர்களாக தொடர்ந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வேரூன்றி இருக்க இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடவும். நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமேன்.